ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாக கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் தை மாசத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாசம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம் இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் குறிப்பிடுறோம் நம்ம இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது வேக மேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் ரிஷபத்தில் குரு வக்கரத்துலையும் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்துலையும் கன்னியில் கேது தனுசுவில் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி சுக்ரன் மீனத்தில் ராகு இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போகிறார் அதாவது புனர் பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்த பத்தொம்போதாம் தேதி அன்னிக்கு மகரத்தில் புதன் அதாவது பத்தொன்பதாம் தேதி மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்ரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்ச ராகுவோட சேர்க்கை அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோடு சேர இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள்சார மாற்றங்கள் இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம் அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் மாதம் பிறக்கிறது அதனால் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாதத்துக்கு சூரியன் போகிறதே மத்தியானம் ரெண்டரை மணியும் ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான் அதனால் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்ணுறேன் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இந்த மாதம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம் உழறவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண காலம்னு சொல்கிறோம் அதுக்கப்புறம் தேதி வந்து பொங்கல் காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லோரையும் கூப்பிட்டு வச்சு அதாவது ரிலேட்டிவ்ஸ்னால் அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி சுற்றி பிடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒற்றுமை அதை தவிர ஒரு எல்லோருமே ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது அதனால் ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் எல்லா விஷயங்களும் இந்த மாதம் மொத்தமே பார்த்தேன்னா நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும் அதாவது பொது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னோம்னா முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும் ஏன்னால் குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரைக்கும் அந்த ரெண்டு கிரகங்களும் வக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன் அடுத்தது பார்த்த இந்த மாதத்தில் வந்து தியாகராஜ ஆராதனை அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாறில் அவருடைய ஆராதனை விழா நடக்கும் அதாவது பஞ்சரத்ர கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாகவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் பார்த்தோன்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இது வருது அதற்கு பிறகு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும் அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று தினங்கள் மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும் அது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த மாதம் வந்து இந்த தை மாதத்தில் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேறு வருது மிகவும் விசேஷமான காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள் அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் கண் விழித்து அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார் அதற்கு பிறகு குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார் அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு அதாவது உண்ணும் கார அதாவது உணவு அருந்துதல் அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல் இந்த மாதிரி அஞ்சாக பிரிச்சிருக்காள் இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும் இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றுறது அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களும் புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது மனை பூஜை போடுறது புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அந்த ப்ராஜெக்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும் அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அதாவது தேவர்கள் பகல் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை எப்பொழுதுமே தை மாதம் ஆடி மாதம் அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் இந்த அமாவாசையெல்லாம் ரொம்பவும் விசேஷம் இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோ லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம் அதனால் வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அமா பித்தர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுக்கு தர்ப்பணங்கள் தவிர பித்தர்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும் அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அதன் மூலயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தோஷங்கள் பித்திருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும் அதை தவிர பார்த்தேன்னா இந்த வருஷம் சப்தமி அது வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்றைக்கு வருது அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவாள் அந்த ரதசப்திமம் வந்துருத்தோம்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த மாதத்தில் மிக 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 முக்கியமான நாள் ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்த இல்லையானால் தைப்பூசம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்னாந்தேதி வருது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது அதாவது இருபத்தி ஒம்பது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் கடைசி நாளுக்கு வருது தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அழகு குத்துறது வேல் சுமக்கிறது அதுவர காவடி சோமக்கிறது பால் குடம் எடுக்கிறது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலாரனுடைய ஒரு பெரிய விசேஷம் தனிப்பெரும் ஜோதி அதாவது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடியது அதாவது அணையாத விளக்கு எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது ரொம்ப பெரிய விசேஷம் இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க மிக பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது ஏன்னா சாப்பாடு கொடுக்கறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுலேயே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம் அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும்பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அண்ட் கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம் அவங்களுக்கு பெரிய அதாவது குகாடக் கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தின் பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அதை தவிர இந்த உத்தராயண புண்ணியகாலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பிறக்கணும்னு நானும் ஆண்டவனு வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் இந்த த மாதத்தில் பார்த்த இல்லையென்னா நிறைய முகூர்த்தங்கள் வரணும் அதனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் இருக்குது இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறோம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரலும் எனக்கு அனுப்புங்க உங்கள் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்புங்க அதற்கப்பறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுவிட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலேயே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்துலையும் வரும் மிதுனத்துலேயும் வரும் விசாக நட்சத்திரம் பார்த்தா என்ன வரும் ரிச்சிகத்திலையும் வரும் அந்த மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசியிலையும் வரும் அதனால் எந்த ராசின்னே தெரியாமல் இவ வாட்டுக்கு நாற்பது ஐம்பது வயசு வரலும் வந்து ரிஷப ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் ஆனால் ராசியில் இருப்பான் அதாவது மிதுன ராசிக்கு அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் ராசியில் இருப்பான் அந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்குது அதனால் இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஏன்னா எந்த ராசியோ அதே மாதிரி லக்ன சந்தியும் இருந்துருத்தோன்னா அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் அது நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார் அதனால் உங்களுக்கு நல்ல காலம் நந்தால் நடந்துட்டுருக்கு தசை நன்னா நடந்துட்டுருக்கு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது அதனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குது அதை தவிர இன்றைய கோள்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷ்மம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் இந்த மாதம் மொத்தமே வந்து உங்களுடைய ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கார் ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இல்லை இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதவிகளில் மாற்றம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் அதாவது உடல்நிலையில் ஏற்றம் இதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது பொதுவாகவே பார்த்தேன்னா இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்கள் சொல்வோம் இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே புதன் இருக்கிறது விசேஷம் ஆரம்பிக்கும் பொழுது ராசியிலேயே புதன் இருக்கர் புதன் தனித்த புதன் வந்து மிகப்பெரிய சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது இதன் மூலியமாக உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய நினைப்புகள் எல்லாமே வெற்றியை நோக்கி பிரயாணம் செல்லக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர வெளிநாட்டு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பேச்சில் சற்று கட்டுப்பாடு தேவை பேச்சில் கொஞ்சம் வேகமும் கொஞ்சம் கோபமும் கலந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் மூன்றாம் இடத்தில் சுக்கர பகவான் இருக்கார் சுக்ரன் சனியோடு இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அவர் ஆறு பதினொன்று அதிபதின்றதுனால அதீதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சில பேருக்கு வந்து உடல் நிலத்தில் ஏற்றங்கள் வரும் இருந்தாலும் மெடிக்கலுக்குன்னு கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் எட்டாம் இடத்துல செவ்வாய் வக் வக்கரகதியில் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார் இருந்து நீச்சம் பெற்றிருக்கிறதுனால உச்சத்திற்கு சமம் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அஞ்சு பன்னெண்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குழந்தைகளின் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பத்தொன்போதாம் தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மாறிவிடுறோம் இதன் மூலியமாக சூரியனும் புதனும் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அடுத்தவர்களை கவரக்கூடிய வசீகர பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதே நேரத்தில் தான் என்ற இருமாப்போடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் நான்காம் இடத்துக்கு போகிறார் எப்போ அப்படின்னா இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி நாலாம் இடத்துக்கு போகிறார் நாலாம் இடத்துல போய் உச்சம் பெற்று போகிறதுனால புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்த தாய் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பரிவர்த்தனை யோகம் வேறு அமையாது யாருக்குன்னா குருவுக்கும் சுக்கரனுக்கும் ஆறு நாலு பரிவர்த்தனை இருக்கிறதுனால புதுசாக வீடு வாங்குறதுக்குன்னு கடன் வாங்குவீங்க பூமி பூஜை போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் ஆனால் புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு புதுசாக வீடு கட்டக்கூடிய வாய்க்கு வாய்ப்பு இருக்கும் வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு இதே தவிர இந்த மாதத்தில் ச செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு சம சப்தமத்தில் வக்கரகதியில் போடுறார் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது விசேஷம் இல்லை பத்தொம்போது ஒன்று ரெ பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து செவ்வாய் இருக்க இருக்கப்படுறார் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தாலும் புதன் வீடு அளவு ஏற்றத்தில் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கார் அதனால் வந்து பார்த்த உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்து இடையானால் உங்களுடைய ராசிக்கு நாலு ஆறு அதிபதிகள் பரிவர்த்தனை அடையிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக நாலாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு ஆட்சி பெற்று போயிருக்கிறதுக்கும் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்று போகிறதுக்கும் சமமாக இருக்கும் இதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் குழந்தைகளுக்காக கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பார்த்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக கைகூடும் ஏன்னா மூணாம் இடத்துல ஆட்சி பெற்ற கும்பத்தில் சனி இருக்கிறதுனாலையும் சுக்ரனும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்காருங்க அதனால் எல்லா விதமான ஏற்றங்கள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்த்தேன்னா கண்டிப்பாக வேலையில் வந்து பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரும் ப்ரமோஷன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுக்கு சில நாட்கள் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தேன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலமும் அதுக்கப்புறம் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ச சந்திராஷ்டிரம காலம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஊர் வெளி பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த உங்களுக்கு இந்த சந்திராஷ்டிரமம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் சில வேலைகளை செஞ்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருந்தால் உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெல்லோ பச்சரிசியோ தானம் கொடுத்துட்டு போகிறதுனால சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆஞ்சி போய் வழிபடுவோம் நாமக்கல் ஆஞ்சி போய் வழிபட்டுட்டு வர்றது அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த தை மாசத்தில் ஏற்றத்தை கொடுத்தே தீரும் லோகாசமஸ்தாசுனோபவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோகேஏஎஸ்ஐங்கஆர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்